அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் நேர்மையான ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த மனித காலத்தில் எந்த மனிதன் எப்படி இருக்கிறான், எவன் நம்பிக்கையாக இருக்கிறான், எவன் நம்பிக்கை துரோகம் செய்கிறான் என்றெல்லாம் பல மனிதர்களிடம் தோன்றும். எவ்வளவோ உண்மையாக பேசி அவன் நேர்மையாக இருக்கிறான் என்று நம்பி நம்மை ஏமாற்றி விடுகிறான். அப்படி இருக்கும்போது எந்த ராசிக்காரர்கள் உண்மையால் மிக மிக நேர்மையான ராசிக்காரர்கள் என்பதை பற்றி இது தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கைக்கு ஏதுவாக இருக்கும். மிகவும் நேர்மையான 5 ராசிகள் ஒவ்வொருவருக்கும் தங்களின் நெருங்கிய நண்பர்கள், விருப்பமானவர்களுடன் நேரத்தை செலவிடவும், ஏதேனும் ஒரு விஷயம் என்றால் அவர்களை அழைப்பதுமாக இருப்பார்கள். அந்த குறிப்பிட்ட நபரை அழைக்க காரணம் என்ன என்றால் அவர்கள் மிகவும் நம்பகத்தன்மையாகவும் நேர்மையாகவும் கொண்ட உண்மையான நபர்களாக இருப்பார்கள். நேர்மையுடன் இருக்கும் ராசிகள் சமூகத்தில் நம்மை சுற்றி பல மனிதர்கள் வாழ்கின்றனர். ஆனால் நாம் சிலரிடம் மட்டும் நெருங்கி பழகுவதுண்டு. அதிலும் குறிப்பாக சிலரிடம்தான் எந்த ஒரு விஷயத்தும் மனம் விட்டு பேசவோ உங்களின் சில ரகசியங்கள் பொறுப்புகளை ஒப்படைப்பதும் வழக்கம். ஏனெனில் நீங்கள் அறிந்தவரை உங்கள் மனதிற்கு அவர்கள் ஒரு நேர்மையானவராக நம்பகத்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற சில முக்கிய ராசிகளை பற்றித்தான் கூறுகிறோம். முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் நம்பினால் போதும், உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாகும். அந்த வகையில் முதலாவதாக இருப்பவர்கள் கடகராசி நண்பர்கள். இவர்கள் நேர்மையானவர்கள். முக்கியமாக பட்டியல் முதலிடத்தில் இருப்பவர்கள் கடக ராசியினர் எனவே சொல்லலாம். பொதுவாக கடக ராசியினரின் உண்மைத்தன்மையால் அவர்களை நிறைய பேர் அவர்களை பிடிக்காமல் போகலாம். ஏனென்றால் அவர்கள் உண்மைத்தன்மையாக உண்மையை உறக்காக சொல்லுவார்கள். மற்றவர்கள் போல் அவர்களுக்கு நடிக்க தெரியாது. ஆகமையால் கடகராசிக்காரர்களை முக்கியமாக நம்பலாம். பொதுவாக மிகவும் உண்மையான நபர்களாக திகழும் இவர்கள் மிகவும் உதவிகரமானவர்களாகவும் மற்றவர்கள் மீது அக்கறை கொண்டவர்களாகவும் செயல்படுகிறார்கள். பொதுவாக கடகராசியை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் தங்கள் விரும்பக்கூடிய நபர்களை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள தியாகம் கூட செய்ய தயாராக இருப்பார்கள். சந்திரனை அதிபதியாக கொண்ட இவர்கள் மனம் தூய்மையானதாக இணக்கமாக வைத்துக் கொள்வார்கள். இவர்கள் உணர்ச்சி பெறக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களின் உணர்வுகளை மதிப்புக்கூடிய, அதாவது மற்றவர்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்களாகவும் தன்னை போல மற்றவர்களுக்கும் ஒருவரின் செயல் அவரின் மனதை எப்படி பாதிக்கும் என அறிவார்கள். அதனால் தன்னை போல பிறரையும் நேசிக்கும் நேர்மையானவர்களாக திகழ்கிறார்கள் கடகராசி நண்பர்கள்.
இதனால் இவர்கள் எந்த ஒரு இடத்திலும் சென்றாலும் இவர்கள் உண்மையை மட்டுமே கூறுவதனால் இவர்களுக்கு ஏகப்பட்ட தடைகள், பணத்தடையாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், எது வேணாலும் இவர்களை அதிகமாக சந்திக்கின்றன. அதனை கண்டு இவர்கள் அஞ்சுவது கிடையாது. இரண்டாவதாக மகர ராசி நண்பர்கள். மகர ராசிக்காரர்கள் ஒருபோதும் மற்றவர்கள் உணர்வுகளில் விளையாடுவது கிடையாது. முக்கியமாக உண்மை மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவற்றை முன்னெடுத்து வைக்கக்கூடிய நேர்மையானவர்கள். இனிக்க பேசாவிட்டாலும் உண்மையால் மற்றவர்களை உணர வைப்பார்கள். மிகவும் ஒழுக்கமான வாழ்க்கை பின்பற்றக்கூடிய இவர்களை நம்பகமான ராசியினர் என குறிப்பிடலாம். கடின உழைப்புக்கு பெயர் பெற்ற இவர்கள் பொறுப்புள்ளவர்களாகவும் சரியான இலக்கு நோக்கங்களுக்காக வாழ்பவராகவும் செயல்படுவார்கள். தன்னை விரும்பக்கூடிய நபர்கள் மீது ஆழ்ந்த அக்கறை கொண்டவர்களாக தென்படுகிறார்கள். கொடுத்த வாக்குறுதிகளில் பின்வாங்க மாட்டார்கள். இவர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் தாராளமாக ஒப்படைக்கலாம். குறிப்பாக இவர்கள் லாபம் வந்தாலே போதும், எந்த ஒரு எவரையும் ஏமாற்ற வேண்டாம், நம்முடைய வேலைக்குண்டான ஊதியம் கிடைத்தால் போதும், மற்றவர்களை ஏமாற்றி பிடுங்கி கொண்டு வந்து சம்பாதித்து விடலாம் என்ற எண்ணம் இவர்களுக்கு கிடையாது. எந்த ஒரு செயலையும் இவர்கள் ஒப்படைத்தால் கண்டிப்பாக நேர்மையுடன் செய்து முடிப்பார்கள். அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். கும்பராசியினர் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்கள். இவர்கள் சமூகத்தின் விதிகளுக்கு வளைந்து கொடுத்து செல்லக்கூடியவர்கள். கும்பராசியினர் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் தங்களின் மன உறுதியை சோதிக்கக்கூடிய எந்த ஒரு சவாலில் இருந்தும் பின்வாங்க மாட்டார்கள். இவர்கள் தங்களின் எண்ணங்களுக்கும் தர்மத்திற்கும் மிக நேர்மையானவர்களாக செயல்படுகிறார்கள். அதனால் பொய்யாக யாரிடம் நடந்து கொள்ள மாட்டார்கள். பொய் சொல்லி யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். இவர்களை பிடித்திருந்தால் அவர்களுக்காக எதையும் செய்வார்கள். தானும் நடிக்க மாட்டார்கள். தன்னை நடித்து ஏமாற்ற நினைப்பவர்களையும் விரும்ப மாட்டார்கள். ஒருவர் மீது, முக்கியமாக ஒருவர் மீது இவர் எளிமையாக நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். அவ்வாறு வைத்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்காக எந்த ஒரு முக்கியமாக எந்த ஒரு விஷயத்திலும் இறங்குவார்கள். குறிப்பாக அடுத்ததாக மேசம் ராசி நண்பர்கள். மேசம் ராசிக்காரர்கள் மிகவும் லட்சியமானவர்கள். தங்கள் இலக்கை அடைய தங்களால் எவ்வளவு முடியுமோ அனைத்தையும் செய்வார்கள். தங்களின் கருத்துக்களை நேர்மையாக வெளிப்படுத்துவார்கள். மேலும் அதன்படி நடந்தும் கொள்வார்கள். இவர்களை பார்க்க முரட்டுத்தனமாக முறையற்றவர்களாக தெரிந்தாலும் இவர்கள் மற்றவர்களை ஏமாற்ற நினைக்கக்கூடியவர்கள் அல்ல. எதையும் முறையாக செய்ய வேண்டும் என நினைப்பார்கள். மிருகத்தனமான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து செயல்படாமல் உண்மையாக மற்றவர்களிடம் நடந்து கொள்வார்கள். போலி வேஷம் போடத் தெரியாது. வெளிப்படையாகவும் நேர்மையானவர்களாகவும் செயல்படுகிறார்கள். குறிப்பாக இவர்களிடம் எந்த ஒரு வேலையை ஒப்படைத்தாலும் வெற்றிகரமானதாக முடித்து கொடுத்து விடுவார்கள். இவர்கள் பார்ப்பதற்கென்னமோ இவர்களை நம்பகத்தன்மை கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். இவர்களின் தோற்றம், கடின வேலை, கஷ்டத்தின் திறனால் இவர்கள் சற்று நம்மை யாராவது ஏமாற்றி விடுகிறார்களா என்ற பயத்துடனே திரிவார்கள். அதனால் இவர்களின் முகத்தில் எப்பொழுதும் ஒரு பயமோ பதட்டமோ இருந்து கொண்டிருக்கும். அதனால் மற்றவர்களுக்கு இவர்களை பார்த்தால் சற்று இவன் ஏமாற்றுக்காரன் என்றும் தோணலாம். அந்த வகையில் இவர்கள் பதற்றத்துடன் இருக்கக்கூடியதை தவிர்த்துவிட்டு மகிழ்ச்சிகரமானதாக தெரிய வேண்டும். அடுத்ததாக துலாம் ராசியினர். துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் தன் குடும்பத்தை மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியுள்ளவர்களையும் ஆழமாக நேசிக்கக்கூடியவர்களாக செயல்படுகிறார்கள். துலாம் ராசியை அடையாளமாக தராசை போலவே இவர்கள் நீதி உணர்வுடன் இருப்பார்கள். எதிலும் நியாயமாக நடக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். தான் மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியுள்ளவர்களும் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். எதிலும் தற்பெருமை காட்ட விரும்பாத இவர்கள் மற்றவர்களையும் தன்னை போல சமமாகவே பார்த்து செயல்படுவார்கள். ஆக இவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கலாம். நேர்மையான ராசியாகவும் இவர்களை சொல்லலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.